நிகழ்ச்சியை வழங்குவோர் H M Traders, number twenty R T Nagar post, Bangalore thirty two.
Margin free super market, number நூற்று நாற்பது ஆர்காட் ரோட், விருகம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்து தொன்னூற்றி இரண்டு.
New Kebab Express, number sixteen hundred feet road, Taramani, Chennai ஆறு லட்சத்து பதிமூன்று.
எனது பெற்றோரின் பாதங்களை வணங்கி, இந்திய தேசத்தின் மண்ணை வணங்கி நான் உங்களிடம் பேச விளைகின்றேன். அன்னை தமிழே, ஆசை தமிழே, இன்ப இயல் தமிழே, ஈடில்லா நாடகத் தமிழே, உண்மை தமிழே, ஊன் தமிழே, உயிர் தமிழே, எட்டு திக்கும் தமிழே, ஏற்றமிகு தமிழே, ஐயம் நீக்கும் தமிழே, ஒற்றுமை வளர்க்கும் தமிழே, ஓங்கு தமிழே, அவ்வை பயின்ற தமிழே, இந்த அகரத்தில் இந்த அவையை வணங்கி நான் உங்களிடம் பேச விளைகின்றேன். நாட்டுப்புற கலை என்பது நம் கலாச்சாரத்தின் வேர். இது கற்பனைகளை மட்டும் உள்ளடக்கியதல்ல, வாழ்க்கையின் உள்ளார்ந்த கருத்தினையும் கதையையும் தன்னுள் தாங்கி நிற்பது. தான் வாழ்கின்ற மண்ணின் பாரம்பரியத்தினை, அதில் ஆண்டாண்டு காலமாய் அரங்கேற்றி வந்த பாடல்களையும் கதைகளையும் இயல்பாய் அழகாய் அரங்கேற்றி வரும் நாட்டுப்புற கலைஞர்களே, ஒரு மாபெரும் வீதி விழாவிற்காக அல்ல, பால்வெளி வீதி என்று சொல்வார்களே, அத்தகைய வீதி விழாக்காக வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் பரிவட்டம் கட்டி அழைத்து வந்த இளவட்டங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்களாம் ரொம்ப நல்லா கைதட்டுறீங்க. சில பேர் கைதட்டுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது நன்றாக கைகளை தட்டி கொள்ள வேண்டும். கைகளை தட்டுகின்ற பொழுதுதான் கை விரல்களிலே ஏற்படுகின்ற அதிர்வு நரம்புகளின் வழியாக வேகமாக சென்று மூளையினுடைய கடைசி செல்களை அதிர்வடை செய்வதால் யார் ஒருவர் கைதட்டுகிறாரோ அவர் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பார். வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது நன்றாக கைகளை தட்டிக் கொள்ளுங்கள். உங்களை நான் இப்போ கைதட்ட சொல்லவே இல்லை. உங்களுக்கு மகிழ்ச்சி, உங்களுக்கு உற்சாகம், நீங்கள் சரியாக இருப்பீர்கள் என்று சொன்னவுடன் நீங்கள் எல்லாம் கைதட்டி கொண்டுகின்றீர்கள். சில நன்றிக்கடனுக்காக நாம் கைகளை தட்டிக் கொள்ள வேண்டும். இன்றைய சூழலில் இந்த நேரத்திலும் எத்தனையோ இளைஞர்களும் பெரியவர்களும் தங்கள் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு ஏதேதோ கடைகளிலும் சாலைகளிலும் தங்களை தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது நாம் எல்லாம் இங்கே ஒரு அற்புதமான ஒரு சூழலில் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஒரு திறமையை வார்த்தெடுத்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுடைய விருப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீனி கொடுத்து இன்று இந்த மேடையிலே உங்களை எல்லாம் அலங்கரிப்பதற்காக தங்கள் இரத்தங்களை வியர்வையாக்கி இன்று நீங்கள் அமர்ந்திருக்கின்ற நாற்காலியின் கால்களுக்கு தங்களது வியர்வையை தந்தவர்கள் உங்களது பெற்றோர்களாகத்தான் இருக்க முடியும். முதன் முதலில் அவர்கள் காதில் கேட்கின்ற அளவுக்கு ஒரு நல்ல பலத்த கைதட்டலை கொடுத்துக் கொள்ளுங்கள். தோண்ட தோண்ட மண்ணில் மணற்கேணி சுரக்கின்றது. அதேபோல்தான் தோண்ட தோண்ட கீழடியில் சுரக்கிறது தமிழ் மண்ணின் ஆதாரங்கள். அடிக்கடி முணுமுணுக்கின்ற தேன்தமிழ் வரிகளான கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றிய மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்தகுடி என்ற வரிகளை இந்த சமூகத்திற்கு, இந்த உலக சமூகத்திற்கு எடுத்து தந்திருக்கின்ற ஒரு அற்புத இடம்தான் கீழடி. இந்த மண்ணில் முதன் முதலாய் தோன்றியவர்கள் தமிழர்கள் என்பதை ஒரு பெருமையாகவும் ஒரு கர்வமாகவும் அகழ் ஆராய்ச்சினால் மனிதனை அழகுபடுத்தியிருக்கிறோம் கீழடி. கீழடியில் தமிழ் சமுதாயத்தினுடைய மேலடிகள் அங்கே எடுத்து கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு வடிவங்களிலும் எனது மூதாதையரின் முகங்கள் தெரிகின்றன. கீழடியில் தமிழ்ச் சமூகத்தின் காலடிகளை, பாதச் சுவடுகளை பக்குவமாய் சேர்த்து வைத்த தமிழ் மண்ணிற்கு நம் முதற்கண் வணக்கங்களை சொல்லிக் கொள்வோம். அதன் சிறப்புகளை இந்த அரங்கில் பேச வந்திருக்கின்ற நேர்மையின் சொந்தக்காரர், சீரிய சிந்தனையாளர், அற்புதமான நிர்வாகியுமான திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களை உங்களின் சார்பாக நான் வரவேற்பதில் நான் மிகவும் பெருமை கொள்கின்றேன். வானம் பார்த்த பூமிகளிலும் வயல் காடுகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலையோடு கிழக்கு தொடர்ச்சி மலையிலும் எதிரொலித்த நாட்டுப்புற பாடல்கள் இன்று கடல் கடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சென்னை தலைநகரத்தில் மலைக்காடுகளில் ஒளிந்திருக்கின்றன தேனினை எடுத்து வருகின்ற தேனீ வண்டுகளைப் போல உங்களையெல்லாம் அழைத்து வந்திருக்கிறது லொயாலா கல்லூரி. உங்களின் புகழினை வீதிகளில் தெரிந்த உங்களின் புகழினை பால்வெளி வீதியில் இன்று விமர்சிக்க வைக்கின்ற அளவுக்கு தங்களை நிகழ்வுகளை ஏற்படுத்திக் கொடுக்கின்ற லயோலா கல்லூரியுடைய ஒவ்வொரு பேராசிரியர்களுக்கும், தலைவர்கள் முதல் நமது முதல்வர், அவருக்கு இணையாக இருக்கின்ற முதல்வர் அனைவருக்கும் நமது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் வளர்ச்சி என்பது அவசியம். சிலருக்கு வளர்ச்சி என்பது தன்னை மட்டும் வளர்த்துக் கொள்வது, தன்னோடு சேர்ந்த தனது குடும்பத்தை வளர்த்துக் கொள்வது. ஆனால் உண்மையான வளர்ச்சி என்பது தான் வளர்வது மட்டுமல்ல, தனது குடும்பம் வளர்வது மட்டுமல்ல, தன்னை சார்ந்த தனதோடு இருக்கின்ற சமூகம் வளர வேண்டும் ஆசைப்படுபவர்கள்தான் இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய சொந்தக்காரர்கள். இன்றைய நாளில் இந்த மேடையிலே அரங்கேற்றிருக்கின்ற ஒவ்வொருவரும் தாங்கள் வளர்ந்ததோடு தங்களையெல்லாம் தங்கள் நாட்டுப்புற கலைகளை யாரெல்லாம் வளர்த்தெடுத்தார்களோ அவர்களையெல்லாம் இந்த மேடைகளில் அலங்கரிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள். உங்களை அழைத்து வந்திருக்கின்றார்கள். உங்களுக்காக தங்கள் வியர்வை சிந்தியவர்கள் அனைவருக்கும் நமது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைய மேடைகளில் நாம் பார்க்கின்றோம், எல்லோரும் வந்து அமர வேண்டும் என்று சொன்னால் வாருங்கள், அது உட்காருங்கள் என்று சொல்வார்கள். வாருங்கள் உங்கள் இருக்கையில் உட்காருங்கள் என்று சொன்னால் அது நகர்ப்புறம். வந்தனம் ஐயா வந்தனம், வந்தசனம் எல்லாம் குந்தனம் என்று உணர்வுகளோடும் ஐயா அம்மா என்று உறவுகளோடும் அழைத்தால் அது நாட்டுப்புறம். நீங்கள் உணர்வுகளோடு வந்தவர்கள் அல்ல, உறவுகளோடு வந்தவர்கள். புழுதி மண்ணிலும் கரிசல் காடுகளிலும் தங்கள் வாழ்வினை யுகமுகமாக புதித்து கொண்டு நாட்டுப்புற கலைகளை கட்டுக்குலையாமல் காத்து வருகின்றவர்களுக்கு உங்களுக்கு வீதி விழா விருது அல்ல, இந்த உலகத்தின் கைதட்டல்களே உங்களின் மிகப்பெரிய விருது. இந்த நிகழ்வினை அழைக்கின்ற பொழுது யார் அழைக்கிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். காளிக்கு நடனம் பிடிக்கும், உடுக்கையின் இசை பிடிக்கும், ஈஸ்வரனுக்கோ தாண்டவ ஆட்டமும் பிடிக்கும். காளீஸ்வரனே அழைத்தால் அங்கே ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டம் தான் என்பதற்காகத்தான் இந்த வீதி விழாவினை காளீஸ்வரன் எடுத்து நடத்துகிறார். நாட்டுப்புற கலை இந்த மண்ணின் மாண்புதனை தனது மார்போடு அணைத்துக் கொள்கின்ற அற்புதமான ஒன்று. இந்த மண்ணின் வாசத்தையும் காலங்காலமாக இந்த மண்ணில் புதைத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான ஒரு பாரம்பரியத்தையும் தலைமுறை தலைமுறை கடைந்து பல தலைமுறைக்கும் தனது கட்டுக்குலையாமல் எடுத்துக்கொள்கின்ற ஒரு தாயினை போல் ஒரு அருமையான ஒரு நிகழ்வுகள். இந்த மண்ணில் இயற்கையின் ரீங்காங்க ரீங்காரங்களை கொண்டே பாடல்களை எழுதும் வல்லமை பெற்றவர்கள்தான் இந்த நாட்டுப்புற கலைஞர்கள். இந்த நிகழ்வினை துகழ்கின்ற பொழுது கொல்லங்குடி கருப்பாயம்மா படி இங்கே பாடினார்கள். எந்த கல்லூரியில் படித்திருப்பார்? அவருக்கு யார் சொல்லிக் கொடுத்திருப்பார்? இயற்கையும் வாழ்க்கையும் சொல்லிக் கொடுப்பதுதான் நாட்டுப்புற கலை. எங்கள் கிராமத்தில் கூட, எல்லா கிராமத்திலும் இருக்கலாம், கரகாட்டம் இல்லை என்றால் சாமி கூட கண் திறப்பதில்லை. தாலாட்டு இல்லை என்றால் எந்த குழந்தையும் உறங்குவதில்லை. அப்படி என்றால் பிறப்புகளை கொண்டு நாம் வணங்குகின்ற தெய்வம் வரைக்கும் அத்தனைக்கும் அடிப்படை ஒரு நாட்டுப்புற கலைதான். சின்ன வயசில் அந்த நெல்களை நெற்கதிர்களை நடுகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், அந்த வயற்காட்டு ஓரங்களில் ஒவ்வொரு நெல் நாற்றினை பறித்து கொண்டு அதை நடுகின்ற பொழுது ஒவ்வொரு நடுதலிலே இடுகின்ற பொழுது நட்டுவிட்டு மீண்டும் மெழுக வேண்டும், அடுத்து பின்னாலே நடந்து கொண்டே வர வேண்டும். அதுதான் நெல்லினுடைய நடுதலில் ஒரு பங்கு. நினைத்து பாருங்கள், ஒரு இருபது முறை நாம் முதுகினை வளைத்து எழுந்தால் நாம் எவ்வளவு கஷ்டப்படுவோம்.
ஆனால் அந்த முதுகினை வளைத்து ஒவ்வொரு முறை நட்டுவிட்டு அந்த சேற்றினிலே திரும்பி வருகின்ற பொழுது ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுகளே அவர் முதுகு வலி மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற மூட்டு வலிகளும் முதுகு வலிகளும் நீங்கும். மூச்சினிலே ஒரு ராகம் பிறக்கும், தெம்பு பிறக்கும். வாழ்க்கையில் கஷ்டப்படுகின்ற பொழுது எழுந்து அந்த மனிதனை உத்வேகப்படுத்துவதுதான் நாட்டுப்புற பாட்டு. மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம் என்பார் திருவள்ளுவர். எந்த ஒரு மனிதனையும் நலத்தோடும் முக்கியமாக மனநலத்தோடு வாழ வேண்டும். இன்றைய உலகம் வெகு வேகமாக போய்கொண்டிருக்கின்றது. அப்படித்தானே? வெகு வேகமாக போய்கொண்டிருக்கிறது எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் கிராமங்கள் மட்டும்தான் எந்த வேகத்திற்கும் அது ஈடு கொடுத்து தன்னை மனிதர்களை சரியாகவே பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டுப்புற கலைஞர்களை பார்க்கின்ற பொழுது ஒன்று நிச்சயம், இன்று நாடகவனாக இருப்பார்கள், பாடகராக இருப்பார்கள், ஒரு பெரிய கூத்து கவிஞர்களாக இருப்பார்கள், கூத்துப்பட்டறையில் தங்களை வெளிப்படுத்துவார்கள், அதில் ராஜாவாக கூட நடிப்பார். ஆனால் முடிந்தவுடன் அவரால் மட்டும்தான் மறுநாள் காலையில் கலப்பையை எடுத்து காட்டுக்கு செல்கின்ற யதார்த்தத்தினை அவர்கள் கண்டுகொள்ள முடியும். இன்று நிறைய மன அழுத்தத்திற்கு காரணம் தான் யார் என்பதை மறந்து விடுவது தான். நிறைய நிகழ்வுகளில் எந்த பதவியில் இருக்கின்றோமோ, எந்த நிகழ்வுகளில் நாடகங்களில் நாம் கதாபாத்திரமாக நிற்கின்றோமோ அதுதான் வாழ்க்கை என்று நினைக்கின்ற பொழுதுதான் மனதில் அழுத்தங்கள் ஏற்படுகின்றது. நான் கடந்து வந்த பாதையில் கல்லூரியில் வருகின்ற பொழுது இந்த நாட்டுப்புற கலை சற்று புதிய பரிணாமத்தை கொண்டு வந்தது. நாங்கள் சொல்லுவார்கள், நெருப்பு மேலே விரல வைக்காத, நெருப்பு மேலே விரல வைக்காதே, ஓ இளைஞர்களே நிறத்தை பார்த்து மயங்கி நிற்காத, புதுசாக ஒரு சினிமா வந்த ரசிகர் சோவுல பார்த்து போகிற நிமிஷம் கூட தவறாம டிவி முன்னால் உக்காந்துக்கிற, டிவி சொல்லும் கதையெல்லாம் உனக்கு எதுக்கு, அது மாடி வீட்டு மைனருக்கு பொழுதுபோக்கு என்று சொல்லி கொடுத்தது இந்த நாட்டுப்புறம். எதை மனதில் ஆணித்தரமாக பணிய வேண்டுமோ அதை பெற்றோர் சொன்னாலும் கேட்க மாட்டார்களோ, இல்லை ஆசிரியர் சொன்னாலும் கேட்க மறந்து விடுவார்களோ என்பதற்காகத்தான் நாட்டுப்புற கலைகள் அந்த பாடல்களாக வரிகளாக இங்கு வந்து போயின. இதேபோல் இன்றைய தேசம் அடிமைப்பட்டு கிடந்த போதும் கூட ஒவ்வொரு கிராமத்திலும் நடக்கின்ற, ஒவ்வொரு ஊரிலும் நடக்கின்ற பெண்கள் கும்மி அடிக்கின்ற பொழுது கூட அங்கே சுதந்திர கனலை ஊற்றி வளர்த்த மகாகவி பாரதி. கும்மியடி பெண்ணே கும்மியடி என்ற பாடலில் நம்மை பிடித்த பிசாசுகள் போயின என்று கும்மியடி என்று பாடுகிறார் என்று சொன்னால், வாழ்வின் யதார்த்தங்களை, பல்லு பாடல்களை இந்த சமூகத்திற்கு கொண்டு வந்து இந்த சமூகத்தினை மாற்றத்தை உருவாக்கியவர்கள் நாட்டுப்புற கலைஞர்கள். இன்று நமக்கு தேவையெல்லாம் இன்று நமக்கு தேவையெல்லாம் நம்மில் எந்த கருத்துக்களை இந்த சமூகத்திற்கு எடுத்துச் செல்வது. ஒன்று முக்கியம். காலம் காலமாக யுகம் யுகமாக இருந்தாலும் கூட இன்று இரண்டாயிரம் என்று சொல்கின்ற பொழுது அதையும் தாண்டி ஒரு முப்பத்தோரு வருடங்களை தாண்டி நின்ற திருவள்ளுவரின் கருத்துக்கள் இந்த உலகம் பூராய் சேர வேண்டும் என்றால் நாட்டுப்புற பாடல்களில் திருவள்ளுவமும் இடம்பெற வேண்டும். இரண்டே வரிகளில் சொல்லப்படுகின்ற பாடல்களை நீங்கள் செய்தால் இந்த சமூகம் அழுத்தங்களில் இருந்து நீங்கும், அறநெறியில் தவழும். ஒவ்வொரு மனிதனும் இந்த தேசத்தின் ஒரு மிகச்சிறந்த மனிதனாக வலம் வருவான். அன்று வெள்ளையர்களை பற்றி பாடுகின்ற பொழுது ஏலேலங்கடிச்சோ என்று பாடினார்கள், எங்களை கொத்தி தின்ன வந்த வெள்ளை பறவைகளே என்று பாடினார். அதையெல்லாம் தாண்டி இன்றைய சூழலில் மனிதனின் அழுத்தங்கள் நீங்க, அறநெறிகள் வழங்க, தீவிரவாத எண்ணங்கள் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் கிள்ளி எறியப்பட வேண்டுமென்றால் நாட்டுப்புற கலைஞர்களே, நீங்கள் உங்கள் வாத்தியங்களில் உங்கள் வாசங்களில் இந்த சமூகத்தினுடைய நற்பெரும் சிந்தனைகளை முளைத்துவிட்டு பாருங்கள். உங்களுக்கு பின்னாலும் கோடோடி இளைஞர்கள் கைதட்டி வருவார்கள். இந்த சமூகம் உயர்ந்து நிற்கும். இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. இளைய சமுதாயத்தினை வழிநடத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. தங்கள் கருத்துக்களையும் தாங்கள் மனதிலே கொண்டு வந்தின்ற எண்ணங்களையும் இந்த மனதிலே விரிக்கின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு மாபெரும் வெற்றியடைய இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு மனித தலைகளும் சான்று. உங்களோடு பகிர்ந்து கொள்ள சில வாய்ப்பளித்து உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.